நல்லா இருக்கீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க கிரிஜாக்கா? நல்லா இருக்கேன் மைக்கேல் ப்ரோ. ஒர்க்கிங் பரவாயில்ல அக்கா. Super super super. TN Murugan, என் அன்பு கிரிஜாக்கா நலம் தானா? நல்லா இருக்கேன் TN Murugan. Thank you so much. Welcome. நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிக்கங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் சோறு சாம்பார் சாப்பிட்டேன் கிரிஜாக்கா. அப்படியா? Super super super. Divya sister பாய்ங்கிறாங்க. பில்லா ஃப்ரெண்ட் ஐயா வாங்க. வணக்கம் வணக்கம் ஐயா, வாருங்கள் வாருங்கள். ஆறாவது லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி. பாய் பில்லா ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம திவி மாம். விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் கிரிஜாக்கா இன்னைக்கு அழகா. அப்படியா Michael bro? Thank you, thank you so much. Okay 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 chill bro, அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுங்க, நல்லா இருக்கும் சரிங்களா? சித்ரா ராஜேஷ் ஹாய் சொல்றாங்க. ஹாய் ஹாய் சித்ரா ராஜேஷ் வாங்க, வணக்கம், welcome, thank you so much. நம்ம லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, welcome ஐயா வணக்கங்கிறாங்க திவி மாம். திவ்யா சிஸ்டர் உங்க ஷார்ட்ஸ் வீடியோ கமெண்ட் பண்ணா போக மாட்டேங்குது. ஏன் போக மாட்டேங்குது? எதனால போக மாட்டேங்குது தெரியலையே. ஓகே சொல்றாங்க சில் ப்ரோ. ஓகே சிஸ்டர், அச்சோ நீங்க thank you thank you thank you thank you. எதுக்கு thank you சொல்றீங்க? தேங்க்யூலாம் சொல்ல வேண்டாம் ஓகேங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன், அவ்வளோதான். மற்றபடி தேங்க்யூலாம் வேண்டாம், நோ ப்ராப்ளம். நான் கரெக்டாக பண்ணுங்க சரிங்களா? ஏய் கொடி தம்பி வாங்க வாங்க. கொடி தம்பி உனக்கு இல்லப்பா. கொடி தம்பி வாங்க வாங்க. வணக்கம் தம்பி, எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? இது என்ன ஹார்ட் கொடுக்குறேன், ஒரு சின்ன வேலையில் இருக்கேன். போயிட்டு போயிட்டு வந்துடுறேன். டேய் என்ன ஒரு நிமிஷம். கொடி ப்ரோன்னு சொல்லிட்டு ஹார்ட் கொடுக்குறாங்க திவிமா. கிரிஜா கான் ஹார்ட்டு, thank you கொடி தம்பி, திவ்யாம்மா, மைக்கேல் ப்ரோ, நம்ம வேலு ஃப்ரெண்ட் எல்லோருக்கும் வணக்கம். பெங்களூர் குயின் அக்காங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. Hi sister, good evening. Good evening, good evening. திருமணியா, thank you thank you so much, thank you. உங்க வீடியோ சூப்பரா இருந்துச்சு அக்கா. Thank you Michael bro, thank you. கொடி ப்ரோ 10வது லைக்கு. கொடி ப்ரோ 10வது லைக்கா? யார் இது? ஸ்டாண்டர்ட் மணி லைக் போட முடியாது கிரி. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. கொடி ப்ரோ சாப்பிட்டீங்களாங்கிறாங்க திவிமா. வணக்கம் மணி நண்பா அப்படிங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. ஜெயபிரகாசம் கொடி நண்பா வந்து விட்டோம். யாரு?
ஜெயபிரகாசம் கொடி நண்பா வந்து விட்டோங்கிறாங்க. சாப்பிடல. யாரு கொடி தம்பி உங்களுக்கு தெரியுமா? ஜெயபிரகாசம், thank you so much. நம்ம லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Welcome welcome, thank you. சாப்பிடல சாப்பிடல திவ்யா அக்கா. வீட்டுக்கு ஒரு பையன் தெரு ஒரு பையன் என்னம்மா சொல்றீங்க? தெரு தெரு திருவிழா அழுதுட்டு இருக்கேன். சாப்பிடல திவ்யா அக்கா. வீட்டுக்கு ஒரு பையன் தெரு திருவிழா அழுதுட்டு இருக்கேன். ஏன் என்னாச்சு கொடி? என்னாச்சு கொடி? தம்பிக்கு எங்க மீன் சாப்பிட வந்துடலாம். மீன் குழம்பு கிரிஜாக்கா. ஆமா, நன்றி நண்பாங்கிற கொடி உனக்கு தெரியுமா அவங்கள? ரகுமான் அண்ணா வாங்க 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 ரகுமான் அண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் டன்னு. தேங்க்யூண்ணா, thank you so much அண்ணா. ரகுமான் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ரகுமான் அண்ணா? லைக் டன், தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. அன்பு தங்கச்சிக்கு அன்பான இனிய மாலை வணக்கம். Thank you so much Anna, thank you. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவில் உள்ள அனைவரும் அன்பு மாலை வணக்கங்கள்ன்றாங்க நம்ம ரகுமான் அண்ணா. மணி நண்பா, ஜேபி நண்பா ரெண்டு பேருமே நமக்கு ஹார்ட் தான். அப்படியா? Thank you thank you கொடி தம்பி, மணி தம்பி, JP brother, thank you thank you so much. கண்ணுல ஏதோ பட்டுருச்சு. கிரியக்கான் ஹார்ட்டு, thank you. என் அன்பு தங்கையின் மாலை நேரலைக்கு வரும் அனைவருக்கும் வருக வருக என அன்புடன் அழைக்கிறேன். நன்றி நன்றி அண்ணா. ரகுமான் அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. திவ்யமா thank you நண்பா கொடி அப்படிங்கிறாங்க. ஜெயபிரகாசம் திவ்யா தங்கச்சியுமா அன்பு கலந்து இனிய மாலை வணக்கங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. Thank you so much Jayaprakasam bro. நம்மளோட லைவுக்கு வந்து வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா?